என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, இப்பொழுது வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வாழ்பவர்கள், வீட்டு மனை இல்லாமல் ஆங்காங்கு தங்கி தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்லவரான எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு வாழும்படி நீர் எப்போதும் விரும்புகிறீர். உன்னதராகிய உம்முடைய நிழல் உமது பிள்ளைகளின் அனுதின அனுபவமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர். அப்பா, மனை கூட இல்லாமல் இன்று தவிப்பவர்கள், தெருவிலே அலைந்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் உண்டு. மற்றவர்களுடைய வீட்டின் ஓரத்திலே தங்கியிருப்பவர்கள் கூட உண்டு. சாலை ஓரமாக தங்கியிருப்பவர்கள் இன்று இருக்கிறார்கள். வாடகை வீடு வாடகை வீடு என்று வீடு மாற்றி வீடு மாற்றி போய்கொண்டே இருப்பவர்கள் வாழ்நாளிலே நிறைய பேரை நாங்கள் காணுகிறோம். ஆண்டவரே, வாடகை வீட்டிலே அந்த வீட்டிற்கென்று வாடகை தர முடியாது தவிப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அன்பின் கடவுளே, நேசமுள்ள தகப்பனே, அப்படி வீடு இல்லாமல் தங்குவதற்கென்று ஒரு தனி வீடு இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் உம் திருமுன்பாக கொண்டு வருகிறேன், உம் திருமுன்பாக கொண்டு வருகிறேன். எனக்கு வீடு இல்லையே என்று தவிப்புடன் கண்ணீரை சிந்திக் கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். மனை இருந்தும் அதில் சிறிய வீடை கட்டி அந்த வீடு மழையிலே ஒழுகி கொண்டு மிகுந்த வேதனையோடு நாட்களை கடத்தி கொண்டிருக்கிற, மழை தண்ணீர் உள்ளே வருவதனாலே ஆண்டவரே, இடிபாடுகள் மத்தியிலே வாழக்கூடிய ஒரு நிர்பந்தம் இருப்பதனாலே வீடு எப்பொழுது விழுந்து விடுமோ, என் இன்றைக்கு எனக்கு சரியான உறக்கம் இருக்குமோ, மானம் வானம் மூடி இருக்கிறதே, வானம் மூடி இருக்கிறதே, இன்றைக்கு எனக்கு உறக்கம் உண்டோ என்றெல்லாம் தவிப்போடு இருக்கிறவர்களை உம் திருமுன் கொண்டு வருகிறேன். வீட்டு வாடகை கட்ட முடியவில்லை, வீட்டினுடைய முதலாளி என்று வந்து விடுவாரோ, வாடகையை சேர்த்து கொடு, இல்லாவிட்டால் வீட்டை காலி செய் என்று சொல்லக்கூடிய இந்த வீட்டினுடைய உரிமையாளர் இன்றைக்கு வந்து விடுவாரோ, அவரிடம் அவருடைய கண்களில் நான் படாமல் மறைந்து கொள்ள வேண்டுமே, என்ன செய்வேன் என்று தவிக்கின்ற ஒவ்வொரு மகனையும் ஆண்டவரே உம்முடைய பார்வையிலே கொண்டு வந்து வைக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் ஆசீர்வதியும். நான் வீடு இல்லாமல் வாழ்ந்து விட்டேன், என்னுடைய பிள்ளைகள் வாலிப வயதிலே இருக்கிறார்கள், என்னுடைய பெண் பிள்ளைகள் வீடு இல்லாமல் எப்படி தவிப்பிலே இருக்க முடியும், அவர்களுக்கு துணி மாற்றுவதற்கென்று ஒரு சரியான இடம் தேவையே.
அவர்களுடைய தனிப்பட்ட காரியங்களுக்கென்று ஒரு தனி வீடு தேவையே. ஆண்டவரே, அப்படிப்பட்ட மன கசிவோடு இருக்கிற ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு தகப்பனையும் ஒவ்வொரு தாயையும் எங்களுக்கெல்லாம் தகப்பனாக தாயாக இருக்கிற உம் திருமுன்பாக வைக்கிறேன். அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீரா ஆண்டவரே, அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. அவர்களுக்கு ஒரு இடத்தை உருவாக்கும் ஆண்டவரே. நீர் திட்டமிட்டு இருக்கிறீர். ஒவ்வொரு மகனுக்கும் ஒவ்வொரு மகளுக்கும் இந்த பூமியிலே ஒரு இடத்தை நீர் திட்டமிட்டு வைத்திருக்கிறீர். அந்த இடத்தை இவர்கள் இனம் கண்டு அந்த இடத்திலே அவர்களுக்கென்று நீரே வீட்டை கட்டி கொடுப்பீராக ஆண்டவரே. ஆண்டவராகிய நீரே வீட்டை கட்டினால் ஒழிய உழைப்போருடைய உழைப்பெல்லாம் வீண் என்று சொல்லப்படுகிற வேத வசனத்தை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறேன். அப்பா, அவர்களுக்கு நீரே ஒரு வீட்டை கட்டி கொடுப்பீராக. உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் மிகுந்த மகிமை மிகுந்த ஒரு இடமாக அது அமையட்டும். வீடு உம்முடைய பரிசுத்த அருளினால் இன்றைக்கு வீடு கட்டி இருப்போர் தங்கி இருக்கிற அந்த இடம் உம்முடைய மகிழ்ச்சியும் அமைதியும் சந்தோஷமும் இருக்கின்ற ஆசீர்வாதமும் இருக்கின்ற ஒரு வீடாக இருக்கட்டும். அவர்கள் கட்டி இருக்கின்ற வீடு உம்முடைய கையினால் கட்டப்பட்டதாக இருக்கட்டும். உம்முடைய தூதர்கள் அவர்களுக்கு துணை இருந்து உம்முடைய திட்டத்தை அந்த வீடு கட்டுதலிலே நிறைவேற்றியதாக இருக்கட்டும். ஆசீர்வதியும் ஆண்டவரே, உம்மை கெஞ்சி கேட்கிறோம். ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகள் தவிப்பிலிருந்து அவர்களை மீட்டுக் கொள்வீராக, மீட்டுக் கொள்வீராக. அந்த குடும்பம் என்றென்றும் உம்முடைய பரிசுத்தமான உன்னதராகிய உம்முடைய நிழலுக்கு நன்றி சொல்லட்டும், சான்று பகரட்டும், உம்மை மகிமைப்படுத்தட்டும். ஆசீர்வதியும். என்றும் வாழுகின்ற எங்கள் ஆண்டவரும் உமது அன்பு மகனுமாகிய இயேசுவின் தூய பெயரில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.